எல்லாருக்கும் வணக்கம் and welcome back to be unique with Priya. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தால் ப்ளீஸ் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா டூ டேஸ் vlog. இந்த வீக் எண்டு பார்த்தீங்கன்னா நம்ம குலதெய்வத்துக்கு வீட்டில் வச்சு படைப்போம். ஸோ அதனால் நிறைய ஜாமான்லாம் வாங்க வேண்டியது இருந்துச்சு. சூப்பர் மார்க்கெட்டும் போக வேண்டிய வேலை இருந்துச்சு. ஸோ அதனால் மதியானம் லஞ்ச் பண்ணலை, வெளியில் சாப்பிட்டுக்கலான்ட்டு அப்படியே ஆஃபீஸ்லேருந்து வந்துட்டு ஃப்ரையோ அப்படின்னு ஒரு ஷாப் இருக்குது, புதுசாக ஓப்பன் பண்ணியிருந்தாங்க. ஃப்ரைடு சிக்கன் ஷாப் தான். இந்த வீக் பார்த்தீங்கன்னா ரகுவோட பர்த்டேவும் வருது. ஸோ அதனால் கேக் வாங்கலான்னு பிளான் பண்ணோம். அவர் சொன்னார் கேக் வேணாம், நல்ல பிரியாணி சாப்பிடுவோம், அதனால் உங்களுக்கு கேக் சாப்பிட ஆசையாக இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து சின்னதாக ஏதாவது வாங்கிக்கோங்க அப்படின்னாரு. ஸோ அதனால் நாங்கள் சின்னதாக இந்த ரோல் கேக் மட்டும் வாங்கிட்டோம். நம்மளுக்கு பிரியாணியாக கேக்கான்னு பார்த்தா ஃபஸ்ட்டு பிரியாணி தாங்க. கொஞ்சம் வீடெல்லாம் பார்த்திங்கன்னா ஃபுல்லாக க்ளீன் பண்ணிட்டேன். ஏன்னா நம்ம வீட்டுக்கு வச்சு படைக்கிறதுனால வீடெல்லாம் ரொம்ப சுத்தபத்தமாக அப்படி இருக்கணும். மாஃப் போடுறது, கிச்சன்லாம் கவுண்டர் டாப்லாம் கொஞ்சம் ரொம்பவே அழுக்காக இருந்துச்சு. ஸோ அது எல்லாத்தையும் ஃபுல்லாக க்ளீன் பண்ணேன். மோஸ்ட்லி நம்ம ஐக்கியாலேருந்து வாங்கிட்டு வர பொருள் எல்லாம் பார்த்திங்கன்னா ஒயிட் கலரில் தான் இருக்குது. ஸோ கிச்சனில் பார்த்திங்கன்னா சீக்கிரமாக வந்து டஸ்ட்டு படிஞ்சிருது, எண்ணெய் பிசுக்கு எல்லாமே வந்துடுது. ஸோ அதனால் இதை அடிக்கடி தொடச்சி தொடச்சி வைக்க வேண்டிய வேலையாக இருக்குது. இந்த ஹேங்கிங் ஸ்டாண்டு பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே வெள்ளை, அதுவும் அடுப்புக்கு பக்கத்துலேயே இருக்கிறதுனால அப்படியே இந்த ஆயில் வந்து ஸ்டெயின் ஆகிடுது. அதில் அடிக்கடி யூஸ் பண்ணுற திங்ஸ் மட்டும் இந்த இடத்துல வச்சுட்டு ஸ்பூனு, அப்புறம் மெஷரிங் கப்பு அதெல்லாமே அங்கங்கே வச்சாச்சு. இந்த இடத்த நான் எத்தனை வாட்டி சுத்தம் பண்ணாலும் இதே மாதிரி தாங்க இருக்குது. அப்புறம் சூப்பர் மார்க்கெட் போயிட்டு வந்து வந்து இவ்வளோ கவர் வந்து சேர்ந்துருச்சு. எதுக்காக இவ்வளோ கவர் வச்சுருக்கேன்னே எனக்கு தெரியல. ஸோ அதனால் அதெல்லாம் குட்டி குட்டியாக ஃபோல்ட் பண்ணி ஒரு டஸ்ட்பின், வேஸ்ட் டஸ்ட்பின் இருந்துச்சு. ஸோ அதில் எல்லாத்தையும் போட்டு வச்சுட்டேன். சின்ன சின்னதாக இருந்துச்சுன்னா இடம் கொஞ்சம் அடைக்காமல் இருக்குமே அப்படின்றதுக்காக.
Wow.
அப்புறம் சூப்பர் மார்க்கெட்லேருந்து வாங்கிட்டு வந்த பழம், காய்கறி எல்லாத்தையும் ஃபுல்லாக எடுத்து வச்சாச்சு. சாமிக்கு நிறைய பழம் வச்சு படைக்கணுன்றதுனால நிறைய பழங்கள் வாங்கிட்டு வந்தேன். பேரிக்காய், வாழை இலை, பூவு அது எல்லாமே வாங்கிட்டு வந்தாச்சு. தாலி கயிறு, மஞ்சள், ட்ரெஸ்ஸு எல்லாமே எடுத்தாச்சு. ஞாயிற்றுக்கிழமை படைக்கணும், ரகு எந்த டிஸ்டர்பும் பண்ணக்கூடாதுன்றதுக்காக. நெக்ஸ்ட் டே ரகுவோட பர்த்டே. சும்மாவே நம்ம சமைக்க மாட்டோம். பர்த்டே இந்த மாதிரி ஏதாவது வீக்கெண்ட் வந்தாலே ஹோட்டல் தான். ஸோ இன்றைக்கி எங்கே நாங்கள் வந்திருந்தோம்னா சென்னை பக்கெட் பிரியாணி வந்திருந்தோம். கராமாவில் இருக்குது, சாரி சாரி அபுஷகராவில் இருக்குது. நான் வந்து சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் பிரியாணி வாங்கியிருந்தேன். நல்லா இருந்தது. ஹோட்டலில் சாப்பிட்டெல்லாம் முடிச்சுட்டு நூன் ஷாப்பிங்கில் கொஞ்சம் ஆர்டர் பண்ணியிருந்தேன். ஸோ போய் லாக்கரில் எடுத்துகிட்டு வீட்டுக்கு வர வழியில் பார்த்தீங்கன்னா இந்த பேரிச்ச மரம், ரொம்ப நாளாக நான் இந்த பேரிச்சம்பழம் பறிக்கணும் அப்படின்னு ரகுட்ட சொல்லிகிட்டே இருந்தேன். இன்றைக்கி என் கண்ணுலேயே மாட்டிடுச்சு. ஸோ ஒரு யூட்டனை போட்டு எடுத்துகிட்டு வந்து அந்த மரத்துக்கிட்ட நிறுத்திட்டாரு. நான் யாராவது வராங்களா வராங்களான்னு பார்த்துக்கிட்டு பறிச்சிட்டு இருந்தேன். ஃப்ரீயாக தான் நம்ம பறிச்சிக்கலாம், யாரும் எதுவும் சொல்ல மாட்டாங்க. இருந்தாலும் ஒரு பயம். நல்லா அப்படியே பழுத்து பழுத்து இருந்துச்சுங்க. அவ்வளோ இனிப்பாக இருந்துச்சு. காசு போட்டு வாங்கியிருந்தா கூட இவ்வளோ டேஸ்ட்டாக இருக்காது போல். செம்ம சூப்பராக இருந்துச்சு. நான் ஒன் வீக் வச்சு வச்சு சாப்பிட்ருந்தேன்னு வச்சுக்கோங்களேன். எவ்வளோ பறிச்சிட்டு வந்திருக்கேன் பாருங்கள். அப்படியே பழமாக பழுத்த பழமாலாம் இருந்துச்சு.
ஸோ இது நெக்ஸ்ட் டே, நம்ம ஞாயிற்றுக்கிழமை சாமிக்கு படைக்கிற நாள். காலையிலே எழுந்திரிச்சு இந்த புது பாத்திரம்லாம் வாங்கி வச்சுருந்தேன்ல, கவுச்சி இல்லாத பாத்திரத்தில் தான் சாமிக்கு சமைக்கணும். ஸோ அதெல்லாம் எடுத்து வச்சுட்டு வீடெல்லாம் ஃபுல்லாக க்ளீன் பண்ணிவிட்டு கூழ் பண்ணுறதுக்கு ராகி மாவை முன்னாடியே கொஞ்சம் ஊற வச்சு வச்சுட்டேன். அப்புறம் பூவு, வேப்பலை, கோலம் எல்லாமே வந்து ஃபுல்லாக காலையில் அஞ்சு மணிக்கெலாம் எழுந்திரிச்சாச்சு. போட்டுட்டு புடவை கட்டியிருந்த அன்னைக்கு சாமிக்கு இந்த மாதிரி ட்ரெஸ்ஸுலாம் நாங்கள் வச்சு படைப்போம். சட்டை, புடவை, கைலி இதெல்லாம் இதெல்லாம் வச்சுட்டு மஞ்சள் குங்குமம், தாலி கயிறு, பூ இதெல்லாமே வச்சு அதை ரெடி பண்ணி வச்சாச்சு. அப்புறம் சாமிக்கிட்ட நாங்கள் மகமாயி தான் கும்பிடுவோம். ஸோ அவங்கக்கிட்ட வந்து பூவெல்லாம் ரெடி பண்ணிவிட்டு விளக்கெல்லாம் கரெக்டாக வச்சாச்சு. இப்போது சமைக்க ஆரம்பிச்சிட்டேன். நான் என்னென்ன செஞ்சுருந்தேன்னு சொல்கிறேன். கூழ் பண்ணியிருந்தேன், வெள்ளை கஞ்சி பண்ணியிருந்தேன், அப்புறம் மாவிளக்கு, சக்கரை பொங்கல், அப்புறம் அரிசி மாவு மாதிரி கொடுப்பாங்க அது, அப்புறம் இந்த ஒயிட் ரைஸு அதெல்லாமே வச்சாச்சு. இப்போ எல்லாத்தையும் கரெக்டாக ரெடி பண்ணி வச்சுட்டு தேங்காய் இதெல்லாமே வச்சு ஒரு எட்டு மணியாக போல் சாமி கும்பிடியாச்சு. மகமாயி அம்மனுக்கு கும்பிடிட்டோம். இப்போ மதியானம் பார்த்திங்கன்னா நம்ம வீரருக்கு படைப்போம். ஸோ அவங்களுக்கு ஃபஸ்ட்டு கொழுக்கட்டை பண்ணியிருந்தேன். எனக்கு அவ்வளோவா செய்ய தெரியாது, ஏதோ எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு தான் செஞ்சு படைச்சிருந்தேன். கொழுக்கட்டையும் நல்லா தான் வந்திருந்தது. இப்போ நம்ம வந்து மதியானம் நான்வெஜ் பண்ணணும். மட்டன், சிக்கன், முட்டை, கருவாடு, இறாலு இதெல்லாமே செஞ்சுருந்தேன். சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் இதெல்லாம் பண்ணியிருந்தேன். ஃபிஷ் ஃப்ரை இதெல்லாம் பண்ணிவிட்டு நான் அவங்களுக்குன்னு ஒரு பிளேட் வச்சுருக்கேன், இந்த நான்வெஜ் மட்டும் வச்சு படைக்கிறதுக்கு. ஸோ அந்த பிளேட்டில் எல்லாத்தையுமே வச்சு ஒரு மூன்றரை மணியாக போல் படைச்சாச்சு. அவ்வளோதான். இந்த குலதெய்வ வழிபாடை ரொம்ப நல்லாவே பண்ணியாச்சு. விலாக் முடிஞ்சிருச்சுங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.